இவ்வுலக வாழ்க்கையில் மனிதன் விரும்புகின்ற இரண்டு விடயங்கள், மனிதன் வெறுக்கின்ற இரண்டு விடயங்கள் உண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மனிதன் விரும்புகின்ற இரண்டு விடயங்கள், நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று மனிதன் விரும்புகிறான். மனிதன் விரும்பக்கூடிய இரண்டாவது விடயம், இன்னும் இன்னும் சொத்துக்களும் செல்வங்களும் இன்னும் பெருக வேண்டும் என்று விரும்புகின்றான். மனிதன் வெறுக்கின்ற இரண்டு விடயங்கள், மரணத்தை வெறுக்கின்றான், இரண்டாவது செல்வம் குறைவதை வெறுக்கின்றான். எது எப்படியாக இருந்தாலும் ஒரு பிள்ளை தன்னுடைய தாயினுடைய கர்ப்பத்தில் சிசுவாக இருக்கின்ற போதே அல்லாஹு தாலா நான்கு விடயங்களை அவனுடைய தலையிலே எழுதிவிட்டான். அவனுடைய ரிசுக் எப்படி இருக்கும், அவன் எவ்வளவு காலம் வாழப்போகிறான், அவன் நல்லவனாக வாழ்வானா அல்லது பல பேருடைய சாபத்துக்குரியவனாக வாழ்வானா, அவனுடைய ஆயுட்காலம் என்ன என்பது பற்றியெல்லாம் இந்த உலகத்திற்கு அந்த பிள்ளை வந்து கண்முழித்து மூச்சுவிடுவதற்கு முன்னாலே அல்லாஹு தாலா தீர்மானித்து விட்டான்.